போர்க்கடவுளான காளிக்கு பூசனை செலுத்தி வழிபட்டார்கள். பூசாரிகள் அருள் வந்து வெறிபிடித்தபடி நீண்ட வாளினை மார்பில் அடித்துக்கொண்டு குறி கூறினார்கள். அவர்கள் கூறும் குறிகளை கருத்தாக கேட்டுக்கொண்டிருந்தான் சேரமான் பெருஞ்சேரலாதன். பூசாரிகளும் மன்னன் எதிர்பார்த்த வெற்றி செய்திகளையே குறியாக தெரிவித்தார்கள். கடைசியாக ஆடிய மாயாண்டி மட்டும் வெறிபிடித்து மார்பில் வாளின் பின்புறத்தால் அடித்துக் கொண்டதில் தோல் கிழிந்து குருதி வழிந்து கொண்டிருந்தது. வழிந்த குருதியை கைகளால் எடுத்து நக்கிக் கொண்டவன், டேய், எனக்கு பசி அடங்கவில்லை, காவு வேணும் என அடம்பிடித்தான். உடனே ஓடிச் சென்ற வீரர்கள் கூவிய சேவல் மற்றும் ஆடுகளை பிடித்துக் கொண்டு வந்து அவன் முன் விட்டார்கள். அவற்றின் கழுத்துகளை பிடித்து கடித்து துப்பிய மாயாண்டி, என்னடா இது புது பழக்கம், எனக்கு மூத்த குடி மக்களோட குருதி வேணும் என கூறியவன் அப்படியே மண்டியிட்டு அமர்ந்து கொண்டான். மூத்த குடி என்ற சொல்லை கேட்டதுமே அங்கு நின்ற மூத்த அமைச்சர்கள் மற்றும் படைத்தலைவர்கள் அனைவரும் அதிர்ந்து போனார்கள். மூத்த குடி என்றால் சோழர், சேரர் மற்றும் பாண்டியரைத்தானே குறிக்கும். மன்னர் குலங்களை எப்படி பலியிட இயலும் என திகைத்து நின்றார்கள். அப்போது அங்கு நின்ற வயதான கோடாங்கி ஒருவர், காளிக்கு மூத்த குடி குருதி வேணுமா? துடியன், பாணன், கடம்பன், பறையன்னு யாராவது இருக்கீங்களா என கூவி அழைத்தான். அவன் அழைத்ததுதான் தாமதம். அடுத்த கணம் ஒவ்வொரு மூத்த குடியிலிருந்தும் ஒருவர் வந்து காளிக்கு முன் மண்டியிட்டு விழுந்தார்கள். வீரமரணம் மட்டுமே எங்களுக்கு வேண்டும். அது காளிக்காக போனாலும் ஒன்றுதான், சிறுக்களத்தில் போனாலும் ஒன்றுதான் என முழங்கிக் கொண்டு அவர்களின் வாளினை கையில் ஏந்திக் கொண்டு எழுந்து நின்றார்கள். உடனே தாரை தப்பட்டைகள் முழங்கின, குழல்களும் சங்குகளும் ஊதப்பட்டன. எங்களது வீரக்கல் நடப்பட்டிருக்கும் இடத்தில் நம் படையின் வெற்றி செய்தியை தெரிவித்துவிட்டு செல்லுங்கள் என கூறிய பறையன் முதலில் தனது கழுத்தினை அறுத்துக் கொண்டான். வெற்றி நமக்கே என முழக்கமிட்டபடி துடியன், கடம்பன், பாணன் என ஒவ்வொருவராக அடுத்தடுத்து கழுத்தினை அறுத்துக்கொண்டு களப்பலியினை காளிக்கு வழங்கலானார்கள். வீரர்களின் வெறிபிடித்த வெற்றி முழக்கம் அந்த இடத்தில் எழுந்து நெடுந்தூரம் பயணித்து அடங்கியது. மூத்த குடிமக்களின் பலியினை அடைந்த காளியும் திருப்தியுடன் மலையேறியது. அதுவரை அமைதியாக நின்று நடந்ததை கவனித்த சேரமான் பெருஞ்சேரலாதன் அவரது ஆசனத்தில் இருந்து எழுந்தார்.